வெளியில் ஒரு குருவி குஞ்சு வந்துடுச்சு. ஓகே மக்களே, வெளியில் ஒரு குருவி குஞ்சு, உள்ள ரெண்டு குட்டி இருக்குது. தாயும் தகப்பனும் இந்த இருக்காங்க. இது தாய், இந்த கீழே தகப்பன். உள்ளே ரெண்டு குட்டி நல்லா ஜம்முன்னு வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. வெளியில் ஒரு குட்டி வந்துட்டாங்க, நெக்ஸ்ட் வச்சு ஆகிட்டாங்க வெளியில். Okay super. Okay, subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை தெரிஞ்சுக்கோங்க. ஓகே மக்களே, அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.